கூட்டணி ஆட்சி தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தமிழ்நாடு மட்டுமல்ல, பரவலாக நாம் பல மாநிலங்களில் இது போன்ற காவல்துறையினரின் அத்துமீறல்களை பார்க்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அவ்வப்போது சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ வெடிக்கின்றன. பாஜக ஆளுகிற மாநிலங்களில் திட்டமிட்ட வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் மூலமாக நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் அப்படி மதத்தின் பெயராலான வன்முறைகள் வெறுப்பு அரசியலின் ஊடாக இதுவரையில் வெடிக்கவில்லை. சாதிய கொடுமைகள் நடக்கின்றன, காவல்துறையினரின் அத்துமீறல்கள் அவ்வப்போது தலை தூக்குகின்றன. இவையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். ஆட்சியில் இருப்பவர்கள் இதற்கென்று தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், இப்போதும் வலியுறுத்துகிறோம்.